ஆடி மாதம் பிறந்தாலே போதும், தமிழகத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு விழா நிகழ்ச்சிகளும் நடைபெறுவது வழக்கம். அதுபோல திண்டுக்கல் மாவட்டம் ஜே மெட்டூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அம்மனான ஜம்புதுரை அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள் சிறப்பாக வழங்கப்பட்டது. பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழா நிகழ்ச்சிகளை ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அருள் பிரசாதம், அன்னதானமும் வழங்கப்பட்டது. பக்தர்கள் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்யும் காட்சியை இந்த காணொளியில் பார்க்காதவர்கள் கண்டு மகிழலாம்.